பி ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் ரோலுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ஒரு 34 வெரைட்டி ஃபிஷஸ் போட்டிருக்கோம். அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது. தூண்டல் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இதோட துண்டு தான் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தப்பாறை வந்திருக்குது. 6 கிலோ 7 கிலோ சைஸ் வத்தப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கிளி மீன் வந்திருக்கு, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்துருக்குது. கருப்பாவல் இன்னைக்கு பெருசாக வந்துருக்கு, சின்ன சைஸாக வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா 1 கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீனில் என்ன வெரைட்டி கொடுத்துருக்கோம், 2 வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா 400 கிராம்லேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்து இந்த கடல் மோதா கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க. இது இப்போ முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவாலே முழு மீன் கொடுத்துருக்கோம். 3/4 கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் முழு மீன் கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 2 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்திருக்கு. 3 கிலோ 4 கிலோ சைஸ் வெள்ளச்சூரை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்திருக்குது. பெரிய சைஸ் துப்புவாழை அரை கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் மேலே வரைக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்திருக்குது, இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பால் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 4 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தூசி பாறைன்னு சொல்லுவாங்க, இது கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பைந்தி எடுத்திருக்கோம், நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளை பைந்தி. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. 3/4 கிலோ 1 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. கிலோக்கு 3 4 நிற்கிற சைஸ் கோவாஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் ஆல் கிலோக்கு 40 to 45 count தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு, கிலோக்கு ஒரு 20 வர மாதிரிப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்குது, கிலோக்கு 7 8 நிற்க மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்காரல் வந்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா வழக்கத்தோட வந்து பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு அரௌண்ட் 25 கவுண்டு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்கு, பெரிய சைஸ் கோணத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்கு, கிலோக்கு 5-6 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான கனவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில எடுத்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஒரு 8 8 9 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் இன்றைக்கி ஆஃபர் வேறு போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 34 வெரைட்டி ஃபிஷ்ஷஸில் எந்த வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து 1 கிலோ வாங்கினாலும் 1/4 கிலோ அயில வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். மறக்காமல் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை மரம் மீன் வந்திருக்கு, 1 கிலோ சைஸ் மேலே வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுறா வந்திருக்கு, பெரிய சுறா, அது முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்திருக்குது, 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேக்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம் எங்களோட பீரிஷ் fish corner YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.